வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா kerala lottery guessing 31ஆம் தேதி இல்லையா, 31/3/2025 வின்வின் கம்பெனியில் நம்ம நேற்றே ஒரு டைம் பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்து நம்ம 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி நம்ம என்ன கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு வேளை 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இதுக்குள்ள ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம் தான். அதே தான் நமக்கு ஆடிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து நம்ம 648ன்னு கொடுத்தோம். இந்த ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச்சு. ஒரு வேளை 5ஆம் நம்பர் வந்தால் நமக்கு இங்கே வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று போட்ட வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். நம்ம இப்படி தான் சொன்னோம், கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வந்தால் கூட நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 5ஆம் நம்பரை நம்ம என்ன சொன்னோம், பி லாஸ்ட்டில் ஆல் போடல வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, 845. செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம கொடுத்த நம்பரு நீங்கள் 5ஆம் நம்பரோட விட்டுருங்க. நம்ம 2 நம்பர் அழகாக மேட்ச் பண்ணியிருந்தோம், 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர். இது வந்து லாஸ்ட்டாக வந்தால் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதே மாதிரி வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு 4 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம இது வந்து கிளைம் பண்ணோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது அதிகப்படியாக நான் கிளைம் பண்ணோம். சரிங்களா? இது வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் நமக்கு ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. இல்லை ரெண்டு நம்பருமே வேறு மாதிரி ஸ்டைலில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், கணக்கு வந்து நமக்கு இங்கே 8ஆம் நம்பர் 4 நம்பர் ரெண்டு கணக்கு வருது. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக இதை தாண்டி வராத ரிசல்ட் அதுக்குள்ளே நீங்கள் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து 684ன்னு வரலாம் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் 845 845 வந்துருச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இது கொஞ்சம் டவுட்டில் தான் இருந்து 5ஆம் நம்பர் வருமா அப்படின்னு ஆனால் வந்துருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு சேம் மெத்தேடில் நமக்கு கிடச்சது. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வின்வின் கம்பெனி என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் மேட்ச் பண்ணாங்க. 5ஆம் நம்பர் நமக்கு ஓவரால் நமக்கு வந்து 0.35 இருந்துச்சு. அதுலையும் அதே மாதிரி 815 இருந்துச்சு. அதுலேயும் நம்ம மேட்ச் பண்ணலாம், கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் நல்லாவே இருந்துச்சு, வந்துச்சு, ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பாப்பா என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/4/2025 எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு 1ஆம் தேதி 4வது மாதத்தில் என்ன மாதிரி நம்பர் வருதுன்னு பார்ப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா 865ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரை கொடுத்து ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து 461. சரிங்களா? இது வந்து இன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா நம்பரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 137, அதே மாதிரி 845. இதெல்லாம் வந்து நமக்கு இந்த வாரத்தில் வரக்கூடிய நம்பர். இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னங்க வந்துச்சு அப்படின்னு பார்த்தா பெண்டிங் நம்பர் ரொம்ப சிம்பிளாகவே ஆடிருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் கொடுத்தாங்களா?
எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே எவ்வளோ பெண்டிங் இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 18 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுதான் நமக்கு ஏ போர்டில் இருந்துச்சு. இந்த நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. 18 நாளாக பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. அது கண்டிப்பாக ஒரு சூப்பராக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேட்ச் ஆகி நமக்கு வந்துருந்துச்சு. அடுத்தபடியாக வந்து 4ஆம் நம்பர் வந்து மேட்ச் ஆச்சு. நம்ம 4 நம்பர் நேற்றே கொடுத்தோம். நம்ம என்ன சொல்கிறோம், 4 நம்பர் வந்து வந்தால் நமக்கு வந்து வரணும். பட் அது நம்ம ஏ போர்டில் அல்லது சி போர்டில் வரணும். அதான் நம்ம எதிர்பார்த்தோம். சி போர்டில் வரணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்தாங்க. திரும்ப என்ன பண்ணாங்க, தொடர்ந்து பி போர்டுலேயே தான் 4ஆம் நம்பரை கொண்டு வந்து கொடுக்குறாங்களே தவிர நீ ஏ போர்டில் இருக்கக்கூடிய 4ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஒரு 17 நாளாக இருக்குது. சி போர்டில் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இது வைக்கவே மாட்டேங்கிறாங்க. 19 நாள் 20 நாளாக ஆயிடுச்சு. சி போர்டில் 20 நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? 20 நாளே ஆயிடுச்சு, இன்னும் வைக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்போ வைப்பாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இது வைக்கணுங்கிற பிளான் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் நேற்று 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ஆனால் போர்டு மட்டும் மாறி வந்துருச்சு. ஆனால் கொடுத்த நம்பர் 4 நம்பர் சூப்பராக வந்துருந்தது. பட் நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 1ஆம் தேதியாவது எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். 1ஆம் தேதி எடுத்தாக்க என்ன மாதிரியான பெண்டிங் நம்பர்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 5 5ன்னு என்னையோட 6ன்னு வச்சுக்கோங்களேன். 6 நாளாக இருக்குது. 6, பி போர்டில் 7, சி போர்டில் 3. இது பெண்டிங் நம்பர் உங்களுக்கு 1ஆம் நம்பர். அடுத்தது வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 5 2ஆம் நம்பர், பி போர்டில் 4, சி போர்டில் 25. இதில் வந்து 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வந்து 25 நாளாக பி போர்டில் வர சி போர்டில் வராமல் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1, சி போர்டில் 14. சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு 2 போர்டு பெண்டிங் இருக்குது. 2 போர்டுனா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. 4ஆம் நம்பர் அதே தான் 17 2, அதே மாதிரி இன்னையோட சேர்த்துனா உங்களுக்கு 20. இதுதான் வந்து நமக்கு 4ஆம் நம்பருடைய பெண்டிங். இதுவும் 2 நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லி. சரிங்களா? இந்த மாதம் நமக்கு அதிகமாக டபுள்ஸ் ஆடணும். அதே மாதிரி நம்ம ஒரு 10 ட்ராவுக்குள்ளேயே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்து இறக்கிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்து 9 நாளாக இருக்குது. பி போர்டில் 8 நாளாக இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சு மறுபடியும். சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பர். அடுத்து 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு என்ன வருதுன்னா 4, பி போர்டில் வந்து 19, சி போர்டில் வந்து நமக்கு 1. இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். 6ஆம் நம்பர்லேயே ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்துட்டாங்க 0. பி போர்டில் வந்து இன்னும் ஒரு 15 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு 8 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இதான் பெண்டிங் நம்பர் 8ஆம் நம்பர். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 42, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து 6. சரிங்களா? இது நமக்கு பெண்டிங் நம்பர். 2 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? 7ஆம் நம்பர் இன்னும் 2 போர்டு பெண்டிங் தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 31, சி போர்டில் 10. இதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. எப்போ தான் எடுக்கணும்னு தெரில. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 18, சி போர்டில் 5. சரிங்களா? இதான் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு எனக்கு மெயின் பிளேயராக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பருக்கு கொடுக்குறேன். ஏன் 4 நம்பர் கொடுக்குறேன்? 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பிட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் வரக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை போர்டு பெண்டிங்கில் இருக்குது? கிட்டத்தட்ட 18 நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டு. அதுக்கான வாய்ப்பு நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 8. 8ங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் காம்பினேஷன் வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒன்று வந்தால் 8ஆம் நம்பர் வரும், இல்லைன்னா அதை விட சின்ன நம்பர் 2ஆம் நம்பர் வந்துடும். 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, நமக்கு ஒரு 4-5 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது, மற்றபடி வந்துருச்சு. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குறோம் நாளைக்கு இது 2ஆம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் உள்ள நம்பர் தான். 8 4 5. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 2 வருமா? வரும். 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 5க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ 3 போர்டுக்குமே 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மிக மிஞ்சிய நம்பர்களாக கிடைக்கிது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா இந்த 3 நம்பருக்குமே அதிகமாக சின்ன நம்பர்னு எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் தான். சரியா? அப்போ மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் தான். அந்த 3 நம்பருக்குமே காமனாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ நம்ம காமனாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பருக்கு நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி தான் அடுத்தது நமக்கு என்ன வந்திருக்கு, பி போர்டில் நம்ம 1ஆம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் 1ஆம் நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நான் 1ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்க. ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை இதில் பெண்டிங்கு. ஏன் அந்த கொண்டு வரோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 8 4, 4க்கு 1 வந்து நமக்கு வரணும். 41 341 ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். மேட்ச் ஆகுதுன்னா நமக்கு 1ஆம் நம்பர் தான் நாளைக்கு பி போர்டில் வரணும். சரிங்க, பி போர்டில் வரலாது அப்படின்னு என்ன பண்ணலாம், 8ஆம் நம்பர் வரும். ஏன் 8ஆம் நம்பர் வரும்? ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். 15 நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி 4க்கு 8ன்னு வருமா? கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதனால தான் நம்ம வர வாய்ப்பு இருக்குங்கிற நம்பர் சொல்கிறோம். கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்ட்லேயாவது மேட்ச் ஆகுங்க. ஏ போர்டு பி போர்டுங்கிறது முக்கியம் இல்லை. லாஸ்ட்டுக்கு ஃபைனல் செட் ஆகக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். இப்போ ஒரு நம்பர் நம்ம எடுத்துகிட்டு வரோம்னு வச்சுக்கலாம். இப்போ ஏ போர்டில் ஒரு நம்பர் எடுக்கிறோம், பி போர்டில் நம்பர் எடுக்கிறோம், சி போர்டு நம்பர் எடுக்கிறோம். இந்த மூணுக்குமே ஏற்கனவே ஓல்டு ரிசல்ட் அடிச்சிருக்காங்க இல்லையா? இந்த ஓல்டு ரிசல்ட்டுக்கு ரொம்ப காமனாக நெருக்கமாக செட் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் வின்னிங்க்கான சான்ஸுங்கிறத நம்ம கொண்டு வந்து ஆல் போர்டில் கொடுப்போமே தவிர, புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? என்னென்னா எப்போயுமே ஒரு number A board B board C board எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மூணு எந்த நம்பர் ரொம்ப வந்து நம்ம ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பருக்கு எது ரொம்ப பக்கமாக நெருக்கமாக இருக்குங்கிறத பாருங்கள். அதை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதில் தான் நம்பர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் எப்பயுமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 நம்பர் வருதா, பி போர்டில் 2 நம்பர் வருதா, சி போர்டில் 2 நம்பர். ஏற்கனவே அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன நமக்கு 845. இந்த 845க்கு நம்ம எடுத்து வச்சுருக்க நம்பர் எது ரொம்ப காமனாக நெருக்கமாக செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்தாலே போதும், அடுத்த வின்னிங் நம்பர் ஈஸியாக எடுத்துடலாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 3ஆம் நம்பர் டவுட் அப்படின்னு கேட்டேன், டவுட் இல்லை, கன்ஃபார்மாக வரணும் அப்படி தான் வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி எடுத்தது 5ஆம் நம்பர். 5க்கு 3 ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆகும். 5க்கு 3, 5க்கு 8 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்துக்கங்கிறதுனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்க, இருந்தால் நல்லாயிருக்கும், இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப 5ஆம் நம்பர் ஒன்றா செட்டாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் நம்ம ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சரி தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. இதில் வந்து எனக்கு பேசிக்காக என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இது எனக்கு ரொம்ப காமனாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகிருந்தா தோணுது. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.